வணக்கம். மனமே நினைவுகளை மறந்து விடுங்கிற கதையோட நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? தனக்கு மிகுந்த பண கஷ்டம் என்றும் அதனால் பிள்ளையாகி அவன் எத்தனை முடியுமோ அவ்வளவு பணம் அனுப்ப வேண்டியது கடமை என்றும் கட்டளையாகவே எழுதியிருந்தார். பெத்தவன் பணத்துக்காக அல்லாடும்போது பணக்கட்டுகள் மீதே புரண்டு கொண்டிருக்கிறாயே, நீ எல்லாம் ஒரு மனுஷனாடா? சம்பாதிக்க ஆரம்பிச்சதுமே ஏதானா அனுப்புவாய்ன்னு நினைச்சேன். ஆணவக்காரனான உனக்கு திமிர்த்தனமான அம்மாவின் புத்தி தானே இருக்கும். உன் வளர்ப்பு அப்படி. சரி விடு, எனக்கு இப்போ பணமுட எக்கச்சக்கம். உன்னோட பணக்கட்டுலேருந்து ரெண்டை எடுத்து என் பக்கமாக வை, அதனால உனக்கு ஒன்றும் குறைஞ்சு போயிடாது. ஏன்னா உனக்கு சம்பளம் மட்டும்தானா? வலது கை சம்பளம் வாங்கினா இடது கை கிம்பளத்தை நைஸாக வாங்கி உன் பையில போட்டுக்குமே, அது எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? எதுக்கு அனாவசியமான பேச்சு? உடனடியாக பணத்தை அனுப்பு. மகாலிங்கம். மின்விசிறியை அசுரத்தனமாய் முழு வேகத்தில் சுழல விட்டவன் தன் நாற்காலியின் மேல் கழுத்தை தூக்கியபடி தலையை சாய்த்து உட்கார்ந்து கொண்டான். தன்னை பெற்றவன் என்ற ஒரு தகுதியை தவிர தகப்பன் என்ற பெயருக்கேற்றவாறு நடக்காத அந்த மனிதனை வெறுத்த வெங்குட்டுவிற்கு தன்னை கட்டளையிடும் உரிமை இந்த கயவனுக்கு கொடுத்தது யார் என்ற எரிச்சலை காற்று மட்டும் குறைத்து விடுமா என்ன? தன்னை யாரும் இன்று தொந்தரவு செய்ய வேண்டாம் என இன்டர்காமில் காரியதரிசியிடம் கூறிவிட்டு கண்களை மூடி அயர்ந்து போய் நாற்காலியில் சாய்ந்தான். கடந்த காலத்தின் வேண்டத்தகாத நிகழ்ச்சிகள் மூடிய வெங்குட்டுவின் கண்களின் திரையில் வேக வேகமாய் ஓடி ஆட்டம் போட்டன. முடியவில்லை, அவனால் பொறுக்கவோ தாங்கவோ முடியவில்லை. மனதின் இரைச்சல் வேறு காதையே செவிடாக்கியது. இனி ஆபீஸ் வேலையில் நாட்டம் போகாது என முடிவெடுத்தான். ஆபீஸிலிருந்து வீட்டிற்கு புறப்பட்டே விட்டான். வீடு வந்ததும் காரை போர்டிகோவில் நிறுத்தி பூட்டியவன் யாரையும் பார்க்காமல் பேசாமல் தன் அறைக்குள் நுழைந்து கதவை சாத்திக் கொண்டான். படுக்கையில் குப்புற விழுந்தான். முட்டி கொண்டு வந்த அழுகை வெளியே வராமல் தடுக்கப்பட்டு அவனை வதைத்தது. நெஞ்சு கனத்து பாறாங்கல்லாய் கனத்தது. மா மா புரண்டு புரண்டு அரற்றினான். குறைந்த பாடில்லை. எழுந்து உடைகளை கழற்றினான். குளியலறைக்கு சென்று ஷவரை திருப்பினான். சீராக விழுந்த நீர் தலைமேல் விழ விழ கண்களும் பொழிய ஆரம்பித்ததில் நெஞ்சின் கனம் கொஞ்சம் கொஞ்சமாய் கரைய ஆரம்பித்தது. டர்க்கி டவலை எடுத்து துடைத்து கொண்டான். தலையை துவட்டும் போதுதான் அறையின் கதவு மெல்ல தட்டப்படுவது கேட்டது. கீழே கிடந்த கடிதத்தை எடுத்து புத்தக அலமாரியில் இடையே சொருகி வைத்துவிட்டு பின் கதவை திறந்தான். ராதா தான் வந்தது. என்ன இப்படி வந்த உடனே குளியல்? கண்ணெல்லாம் வேற செவந்திருக்கு. பாவம், யாருங்க? ஆஃபீஸ்காரா வீட்லையா? இல்லை சிநேகிதா வீட்லையா? வயசானவாளா? ஆம்பளையா? இல்லை பொம்மநாட்டியா? வயசானவா தானே?
சட்டென்று ஒரு பிடி கிடைத்தது போல் இருந்தது வெங்குட்டுவிற்கு. தன்னை அறியாமலேயே கணவன் சமாளிக்க ஒரு நல்ல யோசனையை தந்துவிட்டாள் ராதா. ஆமா ராதா, என் சிநேகிதனோட அப்பா தான் போனது. வயசானவர் தான். ஆனாலும் பெத்து வளர்த்து ஆளாக்கியவர் இல்லையா? ரொம்ப பாசமானவர் வேற. ரொம்பவே கதறிட்டான். எனக்கும் தாங்கலை. அதுதான் மனசு கொஞ்சம் அலண்டெடுத்துமா, வேற ஒன்றும் இல்லை. சூடாக காப்பி போட்டுன்னு வரேன், குடியுங்கோ. கொறிக்க ஏதாவது கொண்டு வரட்டுமா? வேண்டா ராதா, காப்பி மட்டும் போதும். சரி, அம்மா எங்கம்மா? உங்கள் பொண்ணோட என்னமோ கதை பேசின்னு இருக்கா. நீங்கள் இன்னைக்கு சீக்கிரமாக வந்ததை கவனிக்கலை போல இருக்கு. இருங்கோ, காப்பி கொண்டு வரேன். 5 நிமிடங்களில் காப்பியோடு வந்தாள். ஆவி பறந்தது. சுட சுட குடித்தான். கூடவே ஒரு தலைவலி மாத்திரையும் விழுங்கினான். ராதா இதமாக தலையை பிடித்து விட்டாள். அவள் மடியில் தலை வைத்து படுத்தவனுக்கு அந்த இதமான அழுத்தம் தலைவலியை வெகுவாக குறைத்தது. ராதாவின் கைகளை பிடித்து இழுத்து தன் இதழ்களை பதித்தான். ராதா ப்ளீஸ், இப்ப நீ வேணுமா ப்ளீஸ். கண்களை விரித்து ஆச்சரியத்தோடு பார்த்தாள் ராதா. இத்தனை வருஷங்களில் இந்த நேரங்கெட்ட நேரத்தில் அவள் அருகாமையை வேண்டியதே இல்லை. ஆனால் இன்று அவளுடைய இணக்கம் வெங்கட்டுவின் மன பாதிப்பை அறவே நீக்கியது. புத்துணர்ச்சியும் ஏற்பட்டது. நாட்கள் மாதங்களாக உருவெடுத்து நின்றபோது வெங்கட்டுவின் அலமாரியிலும் 5-6 கடிதங்கள் செருகி வைக்கப்பட்டிருந்தன. அன்று ராதாவின் தந்தை கோபாலனிடமிருந்து நீண்ட கடிதம் வந்திருந்தது. வினை விதைத்தவன் வினையைத்தானே அறுவடை செய்ய முடியும். மகாலிங்கத்தின் வினைகள் இப்போது நன்றாக தலைவிரித்து ஆட ஆரம்பித்து விட்டது. மனைவி கமலியின் ஆட்டம் ஊரெல்லாம் கடன். பாலனோ வேறு ஜாதி பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு வந்தவன் செய்த வேலையை வருஷத்திற்கொன்றாய் 3 குழந்தைகளை பெற்றதுதான். வேறு எந்த விதமான வேலை வெட்டி அவனுக்கு கிடையாது. விஜயாவுக்கு இன்னும் எந்த வரனும் அமையாமல் முதிர்கன்னியாகவே நின்றுவிட்டாள். அதனால் ஏற்படும் ஆங்காரம் அசூயையினால் வீட்டில் எப்போதும் சண்டையும் சச்சரவும். மகாலிங்கம் இப்போது செல்லா காசு. அவருடைய கம்பீரம் இப்போது குனிந்து போனது. வாய் சவுடால் காணாமல் போய் ஊமையானது. பல்லை பிடுங்கிய பாம்பாய் அவ்வப்போது பொய்யான படமெடுத்து தலை தொங்கி போகிறார். கடிதத்தை படித்ததுமே இளம் வயதில் தானும் அம்மாவும் பட்ட சிறுமைகள் மனதின் ஆணிவேராக ஊன்றி உரம் பெற்று வளர்ந்து விட்டதால் இப்போது தன் தந்தை படும் கஷ்டங்களை அறிந்தும் மனம் இளகவில்லை. மாறாக ஒரு குரூரமான திருப்தி ஏற்பட்டது என்னமோ நிஜம். அப்பா, அந்த மூன்றெழுத்து உறவை நினைத்தாலே மாட்டுக்கொட்டிலும் பழைய சாதமும் நார்த்தங்காய் ஊறுகாயும் தானே நினைவில் சுழன்றன. அந்த அளவிற்கு பெற்றவரின் மீது வெறுப்பு அவன் மனதில் மண்டி புதராய் பரவியிருந்தது. அதனால் அவருடைய கடிதங்களுக்கு மதிப்பு தராமல் அலட்சியப்படுத்தினான் வெங்கட்டு. யாரிடமும் அந்த கடிதங்களை பற்றி கூறவும் இல்லை.
அன்று காலை எழுந்து காலை கடன்களை முடித்தவன் மங்களம் எங்கும் கண்படாததும் ராதாவே இங்கும் அங்குமாய் அல்லாடுவதையும் கவனித்தான். ராதா, அம்மா எங்க? கவனிச்சியா இல்லையா? அம்மா என்னமோ தள்ளலைன்னு சொன்னா. சரி, நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நான் பார்த்துக்கிறேன்னு. ரூம்ல தான் படுத்துட்டுருக்கா. ஹார்லிக்ஸ் கூட அரை டம்ளர் மீத்திட்டா, போய் பாருங்கோ. பரபரத்த உள்ளத்துடன் உடனே விரைந்து மங்களம் படுத்திருந்த அறைக்குள் சென்று பார்த்தான். மங்களம் ஆயசத்தோடு அயர்ந்து தூங்குவது கண்டு எழுப்ப வேண்டாம் என சத்தமிடாமல் வெளியே வந்தான். இன்று வேலைக்கு போக வேண்டாம், அம்மாவிடம் இருக்க வேண்டும் என நினைத்தபோது டெலிஃபோன் மணி கிணுகிணுத்தது. எடுத்தபோது அன்று அவன் கண்டிப்பாய் வேலைக்கு செல்ல வேண்டிய நிர்பந்தம். இதயம் தவித்து தவித்து தள்ளாடியது. அம்மா அம்மா என்று புலம்பியது. வழி தெரியாமல் திணறி பின்பு சமாதானமாகியது. ராதா பரிமாறினாள். சாப்பிட உட்கார்ந்தான். ஆனால் பிடிக்கவில்லை. ராது, அம்மா இத்தனை அயர்ந்து போய் நான் பார்த்ததில்லை. இன்னைக்கு எனக்கு ஆஃபீஸ் போக வேண்டிய கட்டாயம் ராது. அம்மா எழுந்தப்புறமா டாக்டர் கபூர் கிட்ட 10 மணிக்கு மேலே அழைச்சிட்டு போ. அப்போ தான் கூட்டம் இருக்காது. நான் ஆஃபீஸ் போய் சேர்ந்ததுமே காரை அனுப்புகிறேன். டாக்டர்கிட்ட விவரமாக கேட்டுக்கோ. மருந்து எந்தெந்த வேளையில் தரணும், என்ன ஆகாரம் தரலான்னு எல்லாம் சரியாக கேட்டுண்டு வா. வந்ததும் எனக்கும் ஃபோன் பண்ணு, தெரிஞ்சுதா? தைரியமாக இரு, புரிஞ்சுதா? சரி என தலையசைத்த ராதாவின் கண்கள் தழும்பின. ராது, என்ன இது? மனுஷால் உடம்புக்கு வராதா? அதுவும் வயசானவா வேற. பயப்படாம தைரியமா அம்மாவை டாக்டர்கிட்ட கூட்டின்னு போ. அழக்கூடாது ராது. முடியல, என்னால் முடியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் பெத்த அம்மாவை பார்த்ததே இல்லை. அந்த குறைய உங்க அம்மா எனக்கு இல்லாமல் செஞ்சுட்டா. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சாப்பிடுவோம். பறிஞ்சு பறிஞ்சு பரிமாறுவா. ராதா, கொத்தரங்கா பருப்பு சிலி என்னமா செஞ்சிருக்கேடி. உப்பு காரெல்லாம் அளந்து போட்டாப்புல நன்னா பொருந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் போட்டுக்கொடி ராது மாம்பா. நல்லெண்ணெயும் மஞ்சளையும் குழச்சி வச்சிருவா. உடம்பெல்லாம் நன்னா பூசிக்கோமா. கடலை மாவு போட்டு தேய்ச்சிக்கோ. சரீரத்தில் சூடு மட்டும் குறையாது. தோலும் மழை மழைன்னு பளபளக்கும். கண்ட கண்ட கிரீம்லாம் தேவையில்லைம்பா. அவன் தோளில் சரிந்து அழ ஆரம்பித்தாள் ராது. ஏ ராது, இப்போ என்ன ஆச்சுன்னு அழற? எனக்கும் மனசு கலங்கறதுமா. அம்மாவுக்கு ஒன்றும் இருக்காது. எனக்கு நாழியாருதுமா. கண்ணை தொடச்சிக்கோ, தைரியமா இரு. சரி, வரட்டுமா? மனமில்லாமலேயே ஆஃபீஸ் போய் சேர்ந்ததும் காரை அனுப்பினான். சுமார் 12 மணி இருக்கும். ராதாவிடமிருந்து ஃபோன். பயத்துடன் அழுதபடியே அவள் பேசியது அரையும் குறையுமாய் காதில் விழுந்தது. அம்மா என்னமோ பண்றதுன்னு துடிக்கிறா. கண்ணெல்லாம் உருண்டு நீரா வழியிறது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உடனே புரட்டு வாங்கோ. வந்துடுறேடா, சீக்கிரமா வாங்கோ.
ராதாவின் குரலில் இருந்த பயமும் அவசரமும் அவனையும் தொற்றிக்கொள்ள ஆபீஸில் சொல்லிவிட்டு வீட்டிற்கு விரைந்தான் வெங்குட்டு. காரிலிருந்து இறங்கியவன் ஓட்டமாய்த்தான் ஓடினான் மங்களத்திடம். உடம்பெல்லாம் வியர்வையில் குளித்திருக்க மார்பை ஒரு கையால் அமுக்கியபடி கண்களில் நீர் வழிய அவன் அம்மா சரிந்து படுத்திருந்தாள். வெங்கட்டுவை பார்த்ததும் அந்த நிலையிலும் அவள் முகத்தில் புன்சிரிப்பு தவழ்ந்தது. இரண்டு கைகளாலும் அவனை அணைத்து கொள்ள போனவளின் தேகம் நடுங்கியது. ராதா, கபூருக்கு ஃபோன் பண்ணு. அம்மா அம்மா, என்ன பண்றதுமா? வலிக்கிறதா? ரொம்ப வலிக்கிறதாமா? ராதா பண்ணினியா? கார்டில் சேடு, உடனே கொடுமா. டாக்டர், அம்மா ரொம்ப துடிக்கிறா, சீக்கிரமா வாங்க. ம் ம் சரி சரி, இதோ. ம். 5 நிமிடங்களில் வாசலில் ஆம்புலன்ஸ் நிற்க ஸ்ட்ரெச்சரில் மங்களத்தை படுக்க வைத்து ஏற்றிய போது ராதா அடக்க முடியாமல் கதறிவிட்டாள். வெங்கட்டுவின் முகம் கட்டுப்படுத்தியதில் எக்கச்சக்கமாய் சிவந்திருந்தது. ஐசியூவில் மங்களம் ஆக்சிஜன் கொடுக்கப்பட்டு 2 நாட்கள் மயக்கத்திலேயே கிடந்தாள். காவ்யாவும் சித்தார்த்தும் கூட ரொம்பவுமே கலங்கித்தான் போனார்கள். வேளா வேளைக்கு அப்பாவிற்கு ஆகாரம் கொண்டு வருவதிலும் வீட்டை பொறுப்பாக பார்த்து கொள்வதிலுமாக இருவரும் மிகுந்த பொறுப்போடு நடந்து கொண்டார்கள். தனித்தனியாக நால்வரும் அன்னையிடம் பிரார்த்தனை செய்தார்கள். சித்தார்த் எங்கிருந்தோ பூவரசம் பூவையும் வாடாமல்லியையும் கொண்டு வந்து அன்னைக்கு வைத்து வணங்கினான். தியானம் செய்தான். ஆசிரமத்திலிருந்து வந்த பிளெஸ்ஸிங் பாக்கெட்டை பாட்டியின் தலைமாட்டில் வைக்கச் சொல்லி காவ்யா அங்கிருந்த நர்ஸிடம் வேண்டினாள். ஒரு வாரம் 10 நாட்கள் ஆகியது. மங்களம் தனி வார்டுக்கு வந்தாள். அனைவரின் மனம் நெகிழ்ந்த பாசத்தோடு கூடிய பிரார்த்தனையை அன்னை ஏற்றுக்கொண்டு விட்டார். 15ஆம் நாள் மங்களம் சிரித்தபடியே மகனின் வீட்டுக்குள் நுழைந்தாள். டாக்டரின் அறிவுரைப்படி அவளுக்கு பூர்ண ஓய்வு கொடுக்கப்பட்டு வேளா வேளைக்கு மருந்தும் ஆகாரமுமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் தேறி காலையில் தினமும் வீட்டில் யாருடனாவது வாக்கிங் போகவும் ஆரம்பித்தாள். தாயும் மகனுமாய் காலை நடையை நடந்து கொண்டிருந்தனர். அருகில் இருந்த பார்க்கில்தான் அவர்கள் நடந்து வருவார்கள். அரை மணி நேர நடை முடிந்தது. இனி வீட்டிற்கு திரும்ப வேண்டியதுதான். வெங்கட்டு, இந்த மர நிழல்ல கொஞ்சம் உட்காரலாமாடா? ஏம்மா, உடம்புக்கு ஏதாவது பண்றதா? டாக்டருக்கு ஃபோன் பண்ணவாமா? இல்லடா, உடம்புக்கு ஒன்றும் இல்லை. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் போல் இருக்குப்பா, அதனால தான் சொன்னேன். சொல்லுமா, என்ன வேணும் சொல்லு. வெங்கட்டு, இதுவரை நான் சொன்ன எந்த பேச்சையும் மீறினதில்லை. நானும் எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டதில்லை. ஆனால் நான் இன்னைக்கு உன்னை ஒன்று கேட்க போறேன்டா. கேளுமா, தைரியமாக கேளுமா, தயங்காத. நான் கண்டிப்பாக செய்கிறேம்மா, கேளு. என்னை தப்பாக நினச்சிக்க கூடாதுரா கண்ணா. உன்னோட நல்லதுக்குத்தான் சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கணும்ப்பா.
அம்மா, என்னம்மா நீ இப்படி முன்னுரையெல்லாம் பேசுற? கட்டளையாவே சொல்ல, நான் உன்னோட மகன்மா, சொல்லு. வெங்கட்டு, உன்னை யாரும் எதுவும் குத்தமா எப்பவும் பேசக்கூடாதுடா, அது எனக்கு பொறுக்காதுப்பா. ஏம்மா, யாரு என்ன சொன்னா? நான் என்னம்மா தப்பு பண்ணினேன்? நீ ஒரு தப்பும் பண்ணலப்பா, பண்ணவும் மாட்டேன். அதுக்காக தான் சொல்றேன், இனியும் சரியா நடந்துக்கணும்னு. அம்மா, புதிரா பேசாத, எனக்கு ஒன்றும் புரியல, பட்டுன்னு விஷயத்துக்கு வாம்மா. அலமாரியில இருந்த கடுதாசுகளை எப்பவோ படிச்சு பார்த்துட்டேன்டா வெங்குட்டு. அம்மா, கண்கள் குவிய வியப்போடு மங்களத்தை பார்த்தான் வெங்குட்டு. ஆமாண்டா, என்னைக்கோ பார்த்தாச்சு, ஆனா இன்னைக்கு தான் சொல்றதுக்கு வேலை வந்திருக்கு. எனக்கு ஒரு குறையும் இல்லாம குறை வராம பார்த்துக்கிற, பூ மாதிரி வச்சிருந்துருக்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா கண்ணா. அதே மாதிரி உங்க அப்பா இருக்கிற வர நீ அவருக்கு உன்னால் ஆன பணம் அனுப்பணும்டா வெங்குட்டு. அம்மா, அந்த மனுஷன் வேண்டாப்பா, எதையும் பேசாத. அவர் புத்தி இல்லாம தான் நடந்துட்டார், இல்லைங்கள. அறியாத வயசுல உனக்கு வயிறு நிறைய சாப்பாடு இடக்கூட இடம் இல்லை, மேல் படிப்புக்கும் வழி பண்ணல, எந்த வசதியும் இல்லாமல் தாண்டா கண்ணா நீ வளர்ந்த. அதை நான் ஒத்துண்டே ஆகணும். ஏன்னா அப்போ உன் மனசுக்குள்ள குமுறிட்டு இருந்த எரிமலையை வெடிக்காம அடக்கி வச்சுக்க என்ன பாடுபட்டேங்கிறது எனக்கு தாண்டா தெரியும். தழுதழுத்தாள் மங்களம். அம்மா, ரொம்ப உணர்ச்சி வசப்படாதம்மா, மறுபடி உடம்புக்கு வந்துட போகிறது, ப்ளீஸ்மா, போருமா, பணம் தானே அனுப்பிடுறேன், வாம்மா. இல்லைப்பா, இன்னைக்கு நான் பேசியே ஆகணுங்கிற முடிவோட தான் வந்திருக்கேன், பயப்படாம கேளு. வெங்கட்டு, இப்ப நீ இப்படி ஒசந்த நிலையில இருக்கிறதுக்கு காரணம் யாருடா? என்னம்மா சந்தேகம்? நீதாம்மா, முதல்ல நீதான், அதுக்கப்புறமா தான் ஹெட்மாஸ்டரும் சாம்பசிவ மாமாவும். இல்லடா, உங்க அப்பா தான் காரணம். அம்மா, இன்னைக்கு உனக்கு என்னமோ ஆயிடுத்து, வேண்டாத பேச்செல்லாம் பேசுற, எழுந்துருமா. கோபத்தோடு எழுந்த மகனை வாஞ்சையோடு பார்த்தபடி உட்கார வைத்தாள் மங்களம். IAS படிச்சு பாஸ் பண்ணியிருக்க, ஆனா நான் சொல்றத புரிஞ்சுக்கிற சக்தி இல்லையப்பா உனக்கு. கண்ணா, இன்னைக்கு இத்தனை சுகங்களையும் நான் அனுபவிச்சுருக்கேன்னா எப்படி யோசிச்சு பாரு. அந்த வீட்டை விட்டு வெளியே வந்தோம், நமக்கு நல்ல காலமும் பிறந்தது, அவ்வளோதானேம்மா? ஆமாப்பா, நீ சொன்னது 100க்கு 100 ரொம்ப சரி. நீ இருந்த தைரியத்துல தானேடா கண்ணா அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து இன்னைக்கு பரம சௌக்கியமா இருக்க. அப்படிப்பட்ட அருமையான பிள்ளை எனக்கு பிறக்க காரணமாய் இருந்தவர் யாரு? அவர் தானே. அவர் உன்னை எனக்கு தந்ததால் தானே உன் கையை பிடிச்சிண்டு அந்த ஆத்து வாசப்படியை தாண்டினேன். இல்லைன்னா இன்னைக்கும் அந்த அவலத்தோட உழண்டுடு தானடா இருக்கணும். அதுலேருந்து தப்பிச்சுட்டு வரத்துக்கு உன்னோட துணை தானப்பா பெரிய பக்கபலமாக இருந்தது. அந்த துணையை தந்தவர் உன் அப்பா தானே. அந்த நன்றியை நான் மறக்கலாமா? கூடாதுப்பா. நான் என்னோட நன்றி கடனை கண்டிப்பாக தீர்க்கணும் கண்ணா. அதே போல நீயும் உன் பெத்த கடனை தீர்க்கணும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஊர் முன்னாடி நான் சுமங்கலியா நிற்கிறதுக்கும் அவர்தான் காரணம். அதனால நம்ம ஊர் முழுக்க நீ அவர் பிள்ளைன்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த பிள்ளை எப்பவும் ஒசந்த பிள்ளையா பெருநோக்கோட பெருந்தன்மையா இருக்கணுங்கிறது தான் என் ஆசை. இதை கண்டிப்பா நீ நிறைவேற்றணும். எனக்காக இந்த காரியத்தை செய்வியாடா வெங்குட்டு? சொல்லுப்பா. சரிம்மா, வீட்டுக்கு போலாமா, வா. மறு பேச்சு பேசாமல் எழுந்து நடந்தாள் மங்களம். வீட்டிற்கு வந்தவுடன் தன் அறைக்குள் சென்றான். 10 நிமிடங்கள் கழித்து மங்களத்தின் அருகில் உட்கார்ந்தான். அம்மா, இதை பாருமா என்றான். அது ஒரு மணியார்டர் ஃபாரம். அதில் பணம் 2000 என எழுதியிருந்தது. விஷயங்கள் எழுதும் பகுதியில் கொட்டை கொட்டையான எழுத்துக்கள். பெற்ற கடனுக்காக. கண்கள் ததும்ப மகனை பார்த்து சிரித்தாள் மங்களம். அந்த சிரிப்பில் என் மகன் என் மகன்தான் என்கிற பெருமிதமும் சந்தோஷமும் இணைந்து விகசித்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. கடைசியில் ரொம்ப அருமையாக முடிச்சிட்டாங்க எழுத்தாளர் ஷியாமலா ராவ் அவர்கள். புருஷனை பிடிக்கலைனாலும் புருஷன் சரியில்லைனாலும் பெத்த கடனுக்கு செய்யின்னு பிள்ளைகிட்ட சொல்லி அந்த பிள்ளையும் அம்மா சொன்னதை கேட்டுண்டு செய்கிறானா. உண்மையிலேயே இதெல்லாம் ஒரு மனிதாபிமானத்தை எடுத்து காட்டக்கூடிய ஒரு கதைன்னு தான் சொல்ல. சின்ன வயசில் கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்படலை அம்மாவும் பிள்ளையும். மாட்டுக்கொட்டியில் இருந்துட்டு படிச்சுண்டு மேல் படிப்புக்கு இன்னொருத்தரை எதிர்பார்த்துண்டு ஒரு குடும்பத்தில் சமையல் வேலை பார்த்துண்டு அந்த அளவு கஷ்டப்பட்டிருக்கா மங்களமும் சரி பிள்ளையும் சரி. எந்த ஒரு சந்தோஷத்தையும் அந்த சின்ன வயசில் அந்த குழந்தையும் அனுபவிக்கலை. ஆனாலும் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு உயர்ந்த பதவிக்கு வந்த பிறகு அந்த மங்களம் கேரக்டர் என்னென்னா, நாம் நல்லவாளாகவே இருந்துட்டு போவோமே, எதிராளி அவளை எப்படி வேணாலும் யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நாம் நல்லவாளாகவே இருந்துட்டு போவோம், நாம் நம்ம கடமையை செஞ்சிருவோமேங்கிற அந்த ஒரு எண்ணத்தில் பிள்ளைக்கு சொல்கிறா. அதுதான் அப்படி தான் இருக்கணுங்கிறது வாழ்க்கையில். இதெல்லாம் ஒன்று. யார் என்ன வேணாலும் நம்மளை என்ன பண்ணினாலும் நாம் நம்ம குணத்துலேருந்து மாற, அவன் நமக்கு இதை பண்ணியிருக்கா, நம்ம அவளுக்கு இதை செய்யக்கூடாது, நம்மளை என்ன கஷ்டப்படுத்தினா அவளுக்கு நம்ம செய்யக்கூடாதுன்னு இல்லாமல் நம்ம குணத்தோட நல்ல குணம் நம்மக்கிட்ட இருந்தால் அந்த குணத்தோடையே தான் நம்ம இருக்கணும். திடீர்னு குணம் மாறிடக்கூடாது. அதுதான் இந்த கதையில் தெரிகிறது.